இந்த மாபெரும் செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் சின்னசாமி மற்றும் நாகம்மாள் பெற்றெடுத்த முத்து, நம் குறும்பரினம் கண்டெடுத்த குறும்பர் குல சாமி, குறும்பர் குல சமூக நீதி போராளி, அநீதியை எதிர்க்க வந்த மாவீரன், அருமை அண்ணன் அஞ்சா நெஞ்சன், தமிழகத்தின் மூன்றெழுத்து குறும்பர்களின் வரப்பிரசாதம் நமக்கெல்லாம் வாய்த்திருக்கிறது என்று சொன்னால் குறும்பர்களின் மூன்றெழுத்து தலைவர் CMS அவர்களே, கோவையிலிருந்து நம்முடைய ஜனநாயக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அரசியல் சாணக்கியன் அருமை அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தினுடைய பொருளாளர் பெரு மதிப்பிற்குரிய போற்றுதலுக்குரிய பெரியவர் ஆனந்தன் அவர்களே, Namakkal Sangam என்று சொன்னாலே நம் ஞாபகத்துக்கு வருது அழகப்பன். அழகப்பனுடைய பணி மிகவும் சிறப்பானது. இது நான் சொல்லி உங்களுக்கு தேவையில்லை, தேவையில்லை என்று சொல்லவில்லை, உங்களுக்கு தெரியாமல் இருப்பதில்லை. நம்முடைய அண்ணன் CMS அவர்கள் ஒரு நாள் எனக்கு போன் செய்து சொன்னார்கள், நம்ம இடைப்பட்ட காலத்தில் சற்று தொய்வு ஏற்பட்டு விட்டது, அது உடல் நலக்குறைவாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், கொரோனா காலகட்டம், நாம் மீண்டும் சங்கத்தை வழிநடத்த வேண்டும், நீங்கள் எல்லாம் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்தார்கள். அவள் அழைக்கின்ற போது நான் சொன்னேன், சங்கத்திற்கு நான் வருவதில்லை அண்ணா, நீங்கள் நம் கட்சி, நம்முடைய இனத்துக்கு என்று ஒரு கட்சி ஆரம்பியுங்கள், நாங்கள் உங்கள் பின்னால் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்று சொன்னேன்.
அதற்கு இது சரிப்பட்டு வருமா, பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டார்கள். 2 நாள் கழித்து மீண்டும் எனக்கு கால் செய்தார். போன் செய்துவிட்டு, நம்முடைய கழகம் தமிழக ஜனநாயக வெற்றி கழகம், இதை டெல்லிக்கு நான் அனுப்பிவிட்டேன் பதிவு செய்வதற்காக. மேலும் நம்முடைய கொடி சங்க கொடி இருக்கிறது, அந்த சங்க கொடியை அப்படியே வைத்துக் கொள்ளலாம், இருந்து போகட்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், அண்ணா, நம்முடைய சங்க கொடி சங்கமாகவே இருக்கட்டும். அண்ணா திமுகவில் இருப்பார்கள், திமுகவில் இருப்பார்கள், கம்யூனிஸ்டில் இருப்பார்கள், எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள் சங்கத்தில் இருப்பார்கள். சில முக்கிய தலைவர்களாக இருப்பவர்கள் கட்சிக்கு வராமல் கூட இருக்கலாம், ஆனால் அவருடைய ஆதரவு நமக்கு இருக்கும். காரணம், அதனால் கட்சிக்கு என்று தனி கொடி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். உடனடியாக 2 நாள் கழித்து மீண்டும் உன்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நான் அனுப்பியிருக்கிறேன் கட்சி கொடி, அந்த கட்சி கொடியை பார்த்து நன்றாக இருக்கிறதா என்று சொல் என்று கேட்டார்கள். நான் பார்த்தேன். பார்த்துவிட்டு, அண்ணா, கொடி தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தினுடைய கொடி மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மேல் பச்சை, பச்சை என்பது விவசாயத்தையும் குறிக்கும், அமைதி புரட்சியையும் குறிக்கும். இடையில் வெள்ளை நிறம், அது தூய்மையை குறிக்கும், மேலும் உண்மையும் ஒழுக்கத்தையும் குறிக்கும். மீண்டும் பச்சை, இது நம்முடைய இனத்துக்கான, நம்முடைய இனத்தை வாழ வைப்பதற்கான வளம் பெற வேண்டும் என்று சொல்லி நம்மளுடைய முயற்சி என்று சொன்னேன். அதுக்கு மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டேன். ஆனால் நீங்கள் கம்யூனிஸ்டிலிருந்து வந்தவர் தானே, நீங்கள் வந்து தீப்பொறியை தீப்பிழம்பாக இடையில் வைத்து விட்டீர்களே என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார்கள், நம்முடைய இனம், நம்முடைய இனத்தினுடைய அண்ணனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு கண்ட பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்றால் சொன்னால் நம்ம குறும்பர் இனத்துக்கு கிடைத்த பகுத்தறி பகலவன் நம்முடைய CMS அவர்கள். அவர்கள் சொன்னால், இல்லை, நம்ம வீரபத்ர சுவாமியை நீங்கள்லாம் குலதெய்வமாக நம்பி கும்பிடுறீங்க, வீரபத்ர சுவாமி எங்கிருந்து தோன்றினார்? நெருப்பில் இருந்து தானே தோன்றினார். அதனால் தீப்பிழம்பை நான் கொடியில் வைத்து விட்டேன் என்று சொன்னார்கள்.
இந்த கொடி நாம் ஆரம்பித்திருக்கோம். நமக்கு மாத்திரமல்ல, நம்ம இனத்துக்கானது. இது என்றைக்கும் ஓய்வு எடுக்காது, ஓய்வு எடுக்க போவதும் இல்லை. நாம் கோட்டைக்கு செல்வது வெகு தொலைவில் இல்லை, மிக விரைவில் நடக்க போகிறது. இதே கொடி பறக்க, இதே கொடியோடு அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள மிக உயர்ந்த பதவிகளாகவும் நாம் இந்த கொடி பறக்க நாம போகின்றோம். இது உண்மை, இது சத்தியம். நாம் இதற்கெல்லாம் நம்முடைய இனம், உங்க ஊர்ல எத்தனை ஜாதி வேணும்னாலும் இருக்கலாம், எத்தனை கட்சி வேணும்னாலும் இருக்கலாம். கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். எந்த சாதியை எடுத்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய இனம் இந்திய திருநாட்டின் அனைத்து மாநிலங்களும் வாழக்கூடிய ஒரு இனம். இங்கு மட்டுமல்ல, ஆந்திரா மட்டுமல்ல, கர்நாடகா மட்டுமல்ல, பீகார், டெல்லி எங்கும் வாழும் இனம். இந்திய திருநாட்டில் 8.5% மக்கள் வாழும் நம்முடைய இனம். நம்முடைய இனம் 13.2% தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் வெறும் 5% தமிழ்நாட்டில். 5% இருக்கிற நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆள்வதோடு 34 அமைச்சர்கள் தமிழ்நாட்டில். 34 அமைச்சர்களில் 9 அமைச்சர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். குறும்பர்களே, சிந்தியுங்கள். நமக்கு அறிவு வேண்டாமா? மானம், ஈனம், சூடு, சொரணை எதுவும் நமக்கு வேண்டாமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். 6% உள்ள தமிழக சட்டமன்றத்தில் 9 அமைச்சர்கள், 13.2 உள்ள நம்ம ஜனத்தொகையை கொண்ட நாம் என்ன ஆடுகளா? ஆடு என்பது நம்மளுடைய குலத்தொழில். நம்ம என்னதான் ஆடு வளர்த்தாலையும் அதை வளர்த்தாலையும் லாஸ்ட்ல அதை வித்துருவோம், அது கசாப்பு கடைக்கு தான் போகும். இது வந்து தொழில், ஒரு லாபகரமான தொழில். அது நம்ம குலத்தொழில். கோவிலில் மணியடிப்பவன் பிராமின் இந்தியாவில் 3%. 3% இருக்கிற பிராமின் இந்தியாவையே ஆண்டு கொண்டிருக்கிறான். இதை கேட்பதற்கு நமக்கெல்லாம் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு சொரணை இல்லையா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். இது எல்லாம் இருக்கிற நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே தான். மானம் இருக்கிறது, சூடு இருக்கிறது, சுரணை இருக்கிறது, சரி.
வேப்பங்கொட்டையை வந்து நாம் முளைக்க போட்டோம்னா விவசாய நிலத்துல என்ன முளைக்கும்? வேப்ப மரம் தான் முளைக்கும். குருமனுடைய ஜீன், குருமனுக்கு பிறந்தவன் குருமன் தானே தானே இருக்க முடியும். நம்ம ரத்தமே குறும்பர் ரத்தம் தானே ஓடிட்டு இருக்கு. இவ்வளவு நாள் அது எப்படியோ போச்சு. நாம பல்லவ மன்னர்களாக இருக்கலாம், கோட்டை கட்டி இருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். கோயிலில் மணி அடிக்கிறவனே தொழிலை மாற்றிட்டு இப்போ வேற வேற தொழிலுக்கு போயிட்டான். நாம் இன்னும் ஆடு மேய்க்கிறோம், கசாப்பு கடை கொடுக்குறேன்னே உட்காந்துதான் வேலை ஆகாது. நாம் கோட்டைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும், அமைச்சர்கள் ஆகணும், அதிகாரிகள் ஆகணும், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகணும், எல்லாமே நாம் கோட்டைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும். குலத்தொழில் செய்யலாம், அது பாட்டுக்கு இருக்கட்டும். இப்படி இருக்கின்றது அரசாகட்டும், அரசாங்கம் ஆகட்டும், நீதிமன்றங்களாகட்டும், இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 3 அடுக்கு. அந்த 3 அடுக்கிலும் நம்முடைய இனத்தை சார்ந்தவர்களை மிக விரைவில் அனைத்திலும் வர வைப்போம். அதற்கான முயற்சி தான் தமிழக ஜனநாயக வெற்றி கழகம். இவ்வளவு நாள் நம்ம கட்சிக்கு உறுப்பினர் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, அவங்க இல்லை, இவங்க இல்லை, எல்லாம் இது நம்முடைய குமுறல்கள். நாம் போட்டியிடவில்லை என்பதுதான் உண்மை. எவன் சீட்டு தரணும்? எவனும் சீட்டு தர தேவையில்ல. நமக்குன்னு ஒரு கட்சி தோன்றிவிட்டது. இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே குறும்பருக்கு என்று தனி கட்சி உருவாகி இருப்பது இப்பதான் தமிழக ஜனநாயக வெற்றி கழகம். அதுவும் அந்த பூனைக்கு மணி கட்டியிருப்பவர் CMS தான். உலகம் இருக்கிற வரைக்கும், நம்ம சந்ததியினர் இருக்கிற வரைக்கும் CMSக்கு நாம நன்றி கடன் பட்டவங்க. உண்மையிலேயே சொல்றேன் நான் வந்து இந்த வேப்பங்கொட்டை புளியங்கொட்டைன்னு சொல்றதெல்லாம் வந்து எதுக்கு சொல்லணும்னு சொல்றேன்னா, நம்மளுடைய இன வளர்ச்சி, இன உணர்வு, நம் இனத்தை சார்ந்தவர்களுடைய வாக்கு குறும்பர் வாக்கு குறும்பர்க்கே, குறும்பர் வாக்கு குறும்பர்க்கே. சொல்லுங்க குறும்பர். இனி வரும் சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், இனி வரும் இந்திய தேர்தல் எதுவாகட்டும், குறும்பர் வாக்கு தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான். குறும்பர் வாக்கு குறும்பர்க்கே, இனி எந்தவித மாற்றமும் கிடையாது. நான் அண்ணனுடைய அவர் என்ன கட்டளை இடுகிறாரோ, அவர் ரோடு போட சொன்னால், அவர் கோடு போட்டு காட்டினால் நான் ரோடு போட தயாராக இருக்கிறேன். நான் இது கூட்டம் வந்து நாம நம்ம மக்களை நாமளே தாழ்த்திக்க கூடாது. கூட்டம் வந்து இவ்வளவு வருது, அவ்வளவு வருது, கம்மியாக வருது, நடிகர் வந்தால் எக்கச்சக்கமாக வருதுன்ட்டுன்னு அப்படிலாம் தாழ்த்திக்க கூடாது. கூட்டம் எல்லாத்துக்கும் வரும். நான் வந்து மறைந்த தலைவர்களெல்லாம் கொச்சப்படுத்த விரும்பல. 1992 பிப்ரவரி 18ஆம் தேதி 12:15 அம்மாவும் சின்ன அம்மாவும் கும்பகோண குளத்தில் குளிக்கிறதுக்கு இறங்கினாங்க.
குளிக்கிறதுக்கு இறங்கின உடனே நூற்றுக்கணக்கான பேர் எட்டி பார்க்கறதுக்கு போய் செத்து போயிட்டான் குளத்துல விழுந்து. இது ஏன் சொல்றேன்னா கொச்சப்படுத்துறதுக்காக இல்லை. நம்மளுடைய தமிழக மக்கள் எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். திமுக என்ன யோகியமா? தமிழக அரசாங்க வருமானம் ஆண்டுக்கு 4 லட்சம் கோடி, மத்திய அரசு கொடுத்த பணம் 11 லட்சம் கோடி, உலக வங்கியில நமக்கு நம்ம தலை மீது கடன் வாங்கியது 4 லட்சம் கோடி, மீதம் மொத்தம் இது வந்து மொத்தம் இப்போ 4 ஆண்டுகளுக்கு 16 லட்சம் கோடி, மொத்தம் 31 லட்சம் கோடி தமிழக அரசு கையாண்டு இருக்கிறது. 31 லட்சம் கோடி கையாண்டு இவங்க வெறும் 5000 கோடி மத்திய அரசு ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி எனக்கு ரிட்டர்ன் தரல, அதனால எங்களுக்கு நான் ஜனங்களுக்கு என்னமே பண்ண முடியலன்னு 31 லட்சம் கோடியில் எவ்வளோ கொள்ளை அடிச்சிருப்பாங்க. நல்லா பத்திரிகையாளர் இருந்தால் போடுங்க, வழக்கு வந்தால் நான் சந்திக்கிறேன். இதில் பார்க்கணும். இப்படி ஒவ்வொன்றும் போயிட்டு இருக்கும்போது அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஏன்னா நான் பேசணும்னா நிறைய பேசணும்னு வந்தால் அவருக்கு உடம்பு சரியில்லாததுனால எனக்கு ரொம்பவே மூடா, எனக்கு பேசணும் என்ன பேசணுன்றதே மறந்துட்டேன். ஏன்னா வந்து அந்த ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். இன்னைக்கு நம்முடைய வாக்குகள் இனி வரும் தேர்தல்களில் தமிழக தேர்தல் நாம் எந்த கூட்டணி கட்சியை ஆதரிக்கிறோமோ அந்த கூட்டணி கட்சி தான் ஆட்சி அமைக்கும் என்ற வகையிலே நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். பெரியார் ஈரோட்டு பெரியார் வந்து பகுத்தறிவு இயக்கம் தொடங்குறதுக்கு 100 வருஷம் இல்லை, 200 வருஷம் இல்லை, அதுக்கு முன்னாடியே நம்முடைய முன்னோர்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நம்மளுடைய கோவில் நிகழ்ச்சிகளுக்கோ நம்முடைய சுப நிகழ்ச்சி வீட்டு நிகழ்ச்சிகளுக்கோ பிராமின்ஸை நாம சேர்த்துறதில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். கோவில் நிகழ்ச்சி ஆகட்டும் எந்த நிகழ்ச்சி ஆகட்டும் பிராமின்ஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துறது கிடையாது. அதை தான் பெரியார் வந்து நான் பிராமினை எதிர்க்கிறேன், அதை இருக்கிறேன், இது இருக்கிறேன். அதுக்கப்புறம் 100 வருஷம் 200 வருஷத்துக்கு அப்புறம் அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் 200 வருஷம் 300 வருஷத்துக்கு முன்னே விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறார்கள். ஆனால் நம்மிடையே ஒற்றுமை இல்லை. நமக்கு இப்போது தேவைப்படுவது விழிப்புணர்ச்சி அல்ல, ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இருந்தால் குறும்பருக்கு ரோஷம் வந்தால் நாங்கள் ஒரு 15 பேர் சட்டமன்றத்துக்கு போயிடுவோம் கண்டிப்பாக வர எலெக்ஷனில்.
பார்லிமெண்ட்டுக்கு 2 பேராவது போயிடுவோம். கொஞ்சம் தயவு செய்து சிந்தித்து தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பு அளித்த இந்த கூட்டத்தை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த மகாலட்சுமி ஸ்ரீதர் அவர்களுக்கும் CMS கல்லூரியுடைய துணைத் தலைவர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் ஏனைய அனைத்து தலைவர்களுக்கும் எங்கிருந்தெல்லாம் வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை கழகம், நகராட்சி அனைத்து தலைவர்களையும், ஏன்னா நான் ஆரம்பிக்கும் போதே எனக்கு பேசக்கூடிய மனநிலை இன்னைக்கு இல்லை. காரணம் என்னடான்னா, அறையில் பேசும்போது அண்ணன் CMS நிறைய என்னிடமும் தேனூர் கிருஷ்ணனிடமும் அண்ணன் பொன்னுசாமியிடம் சில வார்த்தைகள் சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டதிலிருந்து எனக்கு பேசக்கூடிய மனநிலையே போய்விட்டது. இருந்தாலும் பொதுச் செயலாளர் என்று வந்துவிட்டோம் மேடைக்கு, ஏதாவது 4 வார்த்தை பேசலாம் என்று பேசியிருக்கிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்கிறேன். உங்களுடைய வாக்குகளை நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய இனத்தை சார்ந்தவர்கள் நாம் ஆதரிக்கின்ற கூட்டணிக்கு அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.
நன்றி.